Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா வெங்காய பக்கோடா. இந்த வெங்காய பக்கோடா ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு கடையிலையும் நல்லா ஃபேமஸாக இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மதுரை தெற்கு வாசலில் ரொம்ப ஃபேமஸான ஒரு கடையில் ரொம்ப டேஸ்ட்டான செய்யக்கூடிய வெங்காய பக்கோடா எப்படி நம்ம வீட்டில் ஈஸியாக செய்யலாம், அதே டேஸ்ட்டில் செய்யலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு இந்த வெங்காய பக்கோடா வீட்டில் போடும்போது மாவு தனியாக எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்துடும். அப்படி பிரியாமல் இருக்கிறதுக்கு இன்றைக்கி ரெண்டு மூணு டிப்ஸ் சொல்லியிருக்கிறோம். அதை ஃபாலோ பண்ணி நீங்களும் போட்டிங்கன்னா உங்களுக்கும் நல்ல மொறுமொறுப்பான வெங்காய பக்கோடா கிடச்சிரும்.
வணக்கம். நீங்கள் நம்ம டீ கடை கிச்சனில் டீ கடை வெங்காய பக்கோடா, அதாவது தூள் பக்கோடா தூள் பறக்க போகுது. அதுக்கு நம்ம இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரம் இருக்கணும். மாவு பிசைகிறதுக்கு அந்த வெங்காயமெல்லாம் போட்டு பிசைகிறதுக்கு தகுந்தாப்புல இந்த மாதிரி கொஞ்சம் அகலமான பாத்திரம் நல்லா பேசுகிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் வசதியாக இருக்கும். எடுத்து வச்சுட்டு இப்போ இந்த பேசனில் தூளுப்பு ஒரு முக்கால் டீஸ்பூனு, பெருங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூனு, தனி மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூனு, நம்ம பச்சை மிளகா காரம் வேறு சேர்ப்போம், அதனால் குறைச்சி சேர்த்துக்கலாம். பெருஞ்சீரகம் சோம்பு ஒரு டீஸ்பூன். இப்போ இதை நம்ம வந்து கரைக்கணும். கரைக்கிறதுக்கு ஒரு ஐம்பது எம்எல் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப வேண்டாம், ஐம்பது எம்எல் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லேசாக அந்த பெருங்காயத்தூள், அந்த வத்தத்தூள், உப்பு எல்லாத்தையும் நல்லா கரைச்சி கொடுத்துருங்க. அதுக்காக தான் நம்ம இந்த இடத்துல முன்னுக்கூடி அதை சேர்க்குறோம். இது அப்படியே கரைஞ்சி வரட்டும். இந்த கரைஞ்சி வர்ற டயத்தில் நம்ம வேறு ஒன்று ரெடி பண்ணணும். அடுத்து சின்ன மிக்சி ஜார் ஒன்று எடுத்துகிட்டு இங்கே ஒரு இருபத்தஞ்சி கிராம் இஞ்சியை வந்து நம்ம சுத்தப்படுத்தி வச்சுருக்கோம். அதை நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை ரஃப்பாக அதை உள்ளே சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா ஒரு ஆறு பச்சை மிளகா எடுத்துருக்கோம், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து ஒரு ஐம்பது கிராம் இருக்கும். அதாவது இந்த சைஸில் ஒரு நாலு பூண்டு எடுத்து காஞ்ச தொலியை மட்டும் நீக்கிட்டு அந்த அரிசியாகவும் நம்ம எடுத்து வச்சுருக்கோம், அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். இதை எப்படி அரைக்கணும்னா ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். சேர்க்காம அப்படியே உன் பல்ஸ் மூடில் வச்சு விட்டு விட்டு நல்லா ஒரு குறை குறைப்பாக கொத்து கொத்தாக அரைச்சி எடுக்கணும். அப்படின்னா தான் சரியாக இருக்கும். நீங்கள் இடிகளில் வச்சு கூட இடித்து கூட எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சி அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இந்த மாதிரி பக்குவத்தில் இருக்கணும். ரொம்ப குறை குறைப்பாக இருக்கணும். ரொம்ப வலுவலுன்னு நைஸாக அரைச்சிடக்கூடாது. இந்த பக்கோடாவுக்கு இதுதான் கரெக்டாக இருக்கும். இப்போ நமக்கு எல்லாம் கரைஞ்சிருச்சு. கரைஞ்சதில் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த இந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகாயை உள்ளே சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு ரெண்டு மூணு கொத்து உருவிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை அதேமாதிரி ஒரு அஞ்சு விரல் அளவு நல்லா தாராளமாக அந்த அளவுக்கு நல்லா பொடுசாக கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். மல்லியில் கருவேப்பிலை அரைச்ச இந்த விழுதையும் சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து கொடுத்துருங்க. இப்போ நம்ம எல்லாம் இந்த மாதிரி கலந்து கொடுத்துட்டு இப்போ நம்ம வெங்காய பக்கோடாவுக்கு இந்த இடத்துல எண்ணெய் சேர்க்க மாட்டோம். நம்ம வந்து அந்த கட்டி பக்கோடாவுக்கு எண்ணெய் சேர்ப்போம், ஆனால் அந்த வெங்காய பக்கோடாவுக்கு எண்ணெய் சேர்க்க மாட்டோம். ஏன்னா நமக்கு கொஞ்சமாக மாவு சேர்த்து அது கொஞ்சம் உதிரி உதிரியாக தான் இருக்கும். அப்போ எண்ணெய் சேர்த்து நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு அந்த எண்ணெயில் வந்து போட்டு எடுக்கும்போது பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நிறைய பேருக்கு அந்த மிஸ்டேக் நடக்கும்னு சொன்னாங்க. ஏன்னா அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பக்குவமாக பண்ணணும். அதனால் இந்த இடத்துல நம்ம அந்த எண்ணெயை சேர்க்கலை. இன்றைக்கி வந்து நம்ம வெங்காய பக்கோடாவுக்கு அரை கிலோ வெங்காயம் எடுத்திருக்கோம். பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா நீட்டாக வாக்கில் எடுத்து நல்லா உதிரி உதிரியாக வெட்டி வச்சுருக்கோம். இதை எப்படி வெட்டுன்றதை சிம்பிளாக சொல்லிடுறேன். இப்போ நம்ம ஒரு வெங்காயத்தை எடுத்து நல்லா இந்த மாதிரி இந்த காஞ்ச தொலியெல்லாம் நீக்கிட்டு நல்லா ஒரு தடவை கழுவிடுங்க. கழுவிட்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இந்த பக்கம் ஒரு இந்த மாதிரி ஒரு கனமான பகுதி இருக்கும், இந்த மூக்குன்னு சொல்லுவோம்ல, இதை வந்து நம்ம கம்ப்ளீட்டாக அப்படி கட் பண்ணி எடுத்துடணும். அப்படின்னா தான் நமக்கு நீள வாக்கில் கட் பண்ணும்போது தயிர் வெங்காயத்தை கட் பண்ணணும் கட் பண்ணும்போது நமக்கு உதிரி உதிரியாக வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக அந்த மாதிரி இதை நீங்கள் இங்கே கட் பண்ணி எடுத்துருங்க. நான் ஏற்கனவே அது மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு தான் இங்கே அரை கிலோ வெங்காயத்தை நல்லா உதிரி உதிரியாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி நல்லா இதழ் இதழாகவும் இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துக்கலாம். இது போல் இருக்கணும். அப்படின்னா தான் நமக்கு வந்து நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். அந்த மாவு போட்டு பிணைஞ்சு அந்த எண்ணெயில் நம்ம வந்து சுட்டு எடுக்கும்போது நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். அப்படிங்கும்போது இந்த மாதிரி நல்லா நொறுக்கிட்டு போடணும் வெங்காயத்தை. இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்த பிறகு ஒரு தடவை நல்லா கலந்துடணும். அந்த இஞ்சி பூண்டு காரம் உப்பு எல்லாத்தையும் சேர்த்து இந்த வெங்காயத்தோடு கலந்துடணும். ஏன்னா கொஞ்சம் வெங்காயத்துலேருந்து வேறு லைட்டாக தண்ணி இறங்கும். அப்போ நம்ம கலந்துட்டோம்னா தான் நம்ம வந்து மாவு ஓட்டு பிசைகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ரெண்டாவது வெங்காயத்தில் நமக்கு நல்லா காரம் உப்பெல்லாம் நல்லா கலந்துரும். அதுக்காக நம்ம இந்த இடத்துல இந்த ஸ்டெப்பில் செஞ்சாகணும். இப்போ வெங்காய பக்கோடாவுக்கு வெங்காயத்தில் மற்ற பொருட்கள்லாம் சேர்த்து நல்லா இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக நம்ம கலந்து கொடுத்தாச்சு. கலந்து வச்ச பிறகு கடலை மாவு எடுத்திருக்கோம். கடலை மாவோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தம்பது கிராம். இப்போ நம்ம கப்பு கணக்கில் பார்த்தீங்கன்னா மெஷர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கப்புக்குள்ளே வரும், அவ்வளோதான் வரும். நம்ம வெயிட்டில் வந்து கரெக்டாக இரநூத்தம்பது கிராம் எடுத்திருக்கோம். எடுத்து இப்போ கொஞ்சமாக இப்படி கையில் தட்டி மேலே அப்படியே நல்லா பரவலாக போட்டு விடுங்க. கடலை மாவு இந்த மாதிரி உதுத்துட்டு சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு அடுத்து அரிசி மாவு. அரிசி மாவு வந்து ஒரு நூறு கிராம் எடுத்திருக்கோம். அந்த நூறு கிராம் அரிசி மாவையும் லேசாக மேலே அப்படியேவும் சேர்த்து விடுங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம வந்து பிசைஞ்சிடக்கூடாது. அந்த அப்படியே போட்டு மாவு பிசைஞ்ச மாதிரி பிசைஞ்சிடக்கூடாது. இப்போ நம்ம வெங்காயத்தில் ஏற்கனவே தண்ணி இறங்கியிருக்கோம், உப்பெல்லாம் போட்டிருக்கோம்ல, இறங்கியிருக்கோம். இப்போ மாவு சேர்த்த பிறகு இப்படி தான் கலந்து விடணும். இந்த விரல் தான் வேலை செய்யணும். மற்ற இதுவும் போட்டு உள்ளங்கையை போட்டு நல்லா அழுத்திடக்கூடாது. இது போல் அந்த உதிரி மாவை அந்த வெங்காயத்தோடு சேர்த்து இந்த மாதிரி பொழு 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 பொழுன்னு உதுத்து விடுங்க. அந்த வெங்காயத்தில் இருக்கக்கூடிய ஈரமே நமக்கு அந்த மாவை பூரா வாங்கிரும். அதனால் நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. இது போல் நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. நேராக நேராக நம்ம அந்த காஞ்ச மாவு பூரா மறுபடி மறுபடி ஈரப்ப ஈரமாயிரும். அதனால் நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இருக்கிற நம்ம முத ஊற்றுனா அந்த ஐம்பது எம்எல் தண்ணி கரைச்சதோடு போதும் நமக்கு. நல்லா மாவெல்லாம் இந்த வெங்காயத்தில் நல்லா ஒட்டுற மாதிரி நல்லா கலந்து வச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். நம்ம அப்படியே எண்ணெயில் எப்படி பொரிக்கணுன்ற பக்குவம் ரொம்ப முக்கியம் அந்த வெங்காய பக்கோடாவுக்கு. வெங்காய பக்கோடா நமக்கு பொரிச்சு எடுக்கும்போது எந்த மாதிரி கொஞ்சம் அகலமான கடாயாக இருக்கணும். தேவையான அளவு எண்ணெய் வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெயோட சூடு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு மிஸ்டேக் இந்த இடத்துல தான் நடக்கும். ஏன்னா எண்ணெய் சூடு கம்மியாக வச்சு அந்த வெங்காய பக்கோடா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அதை போடும்போது மாவு தனியாக வெங்காயம் தனியாக பிரிஞ்சிடும். அந்த மாதிரி பிரியாமல் இருக்கணும்னா வெங்காயம் எண்ணெயோட சூடு வந்து நல்லாயிருக்கும். நல்லா சூடுபடுத்திடுங்க. நல்லா சூடுபடுத்திட்டு அதே லெவலில் மெயின்டைன் பண்ணுங்கள், கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு அந்த பக்குவம் வர்றதுக்கு. கொஞ்சம் அப்படி கையில் எடுத்துட்டு அப்படியே லேசாக உதுத்து விடுங்க. அப்படியே உதிரி உதிரியாக அப்படி உதுத்து விடுங்க.
இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கெட்டியாக பிணையாமல் இப்படி உதிரி உதிரியாக நம்ம பிசைஞ்சா தான் நமக்கு அந்த வெங்காய பக்கோடா கரெக்டாக வரும். இந்த மாதிரி எண்ணெயில் நம்ம எடுத்து போடும்போது எண்ணெய் வந்து பொங்கி தான் வரும். அதனால் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க எண்ணெயோட அளவுக்கு தக்கன. இப்போ நம்ம ரெண்டு கையளவு உள்ளே உதிர்த்து விட்டாச்சு. இப்போ நம்ம உள்ளே போட்டு ஒரு ஒரு நிமிஷம் கூட ஆகாது, நமக்கு நல்லா ஹீட்டாக இருக்கிறதுனால அதை லைட்டாக அந்த மாதிரி நல்லா வெந்து வரும். இந்த மாதிரி கம்பியை வச்சு லேசாக மட்டும் கலந்து விடுங்க. இந்த மாதிரி லேசாக கலந்து விடுங்க. இப்போ நமக்கு அந்த சலசலப்பு கொஞ்சம் குறைய ஆரம்பித்த உடனே ஜல்லிக்கரண்டியை வச்சு நல்லா புரட்டி விடுங்க. நல்லா புரட்டி விட்டு அந்த வெங்காயம் அந்த மாவெல்லாம் நல்லா இதிலே நல்லா வெந்து வரணும். இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு கிட்டத்தட்ட ஒரு நாலு நிமிஷம் ஆயிடுச்சு. நாலு நிமிஷம் நமக்கு அந்த வெங்காய பக்கோடா நல்லா வெந்து இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌன் ஆகி வரணும். பார்த்தா தெரியும் நல்லா ப்ரௌன் ஆகி வரணும். இந்த அளவுக்கு ப்ரௌன் ஆகி வரணும். நம்ம வெளியில் எடுத்து வைக்கும்போது அதுக்கப்புறம் நமக்கு நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். அதனால் இந்த ஸ்டேஜில் நம்ம எடுக்க ஆரம்பிச்சிடலாம். எடுத்து இப்படி எண்ணெய் வடிகட்டியில் எடுத்து வச்சுருங்க. ரொம்பயும் இதுலேயே முருகிற அளவுக்கு விட்டுட்டிங்கன்னா ரொம்ப கருகலாயிரும். அப்புறம் நமக்கு வந்து லேசாக கசப்படிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் இதுதான் சரியான பக்குவம். ஒரு நாலு நிமிஷத்துலேயே நமக்கு ரெடி ஆயிரும். இப்போ முதல் ரவுண்டு எடுத்துட்டோம் இல்லையா, அடுத்த ரவுண்டுக்கு ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் லேசாக எண்ணெயை வந்து சூடு பண்ணி விட்டுக்காங்க. உடனே போட்டுறாங்க, ஏன்னா நம்ம எடுத்திருக்கோம், சூடு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அப்போ நம்ம திருப்பி போடும்போது ஒரு ஒரு நிமிஷம் லைட்டாக கொஞ்சம் நல்லா ஹீட் பண்ணிட்டு போட்டோம்னா அடுத்த ரவுண்டு கரெக்டாக இருக்கும். ஐயோ எனக்கே எனக்கா ம் vengaya pakoda நல்லா மொறு மொறுன்னு எங்கே பார்த்தாலும் மொறு மொறுன்னு எதை தொட்டாலும் மொறு மொறுன்னு அருமையாக தயாராகிருக்கு. ம் முழுக்க முழுக்க அப்படியே மொறு மொறுன்னு இருக்கு. இந்த வெங்காயத்தில் எது பண்ணாலும் ஏன் டேஸ்ட்டாக இருக்குன்னே தெரியல. வெங்காயத்தில் வடை போட்டாலும் வெங்காய வடை டேஸ்ட்டாக இருக்குது. vengaya pakoda செம்மையாக இருக்குது. நிறைய டிப்ஸுகள் சொல்லியிருக்கோம். இதை ஃபாலோ பண்ணி நீங்களும் ஒரு சூப்பரான ஒரு vengaya pakoda, டீக்கடை vengaya pakoda செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக எப்படி வந்தன்றதை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.